Welcome friends. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பற்றி சில பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். நம்மளுடைய சிலபஸில் இவர் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இவரோட பாடல் பாருங்கள். இந்திய நாடிது என்னுடைய நாடே, தினம் தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவரால, தூங்கி கிடந்தது போனது மால, வந்தவர் போனவர் யாரையும் நம்பி, வாடின காலங்கள் ஓடின தம்பி, இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்று எண்ணத்தை கூடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை பாடியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து தான் இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் அப்படின்னு மலர் மலர் அப்படிங்கிற தலைப்பில் முடிகிற கவிஞரினுடைய பாடல்கள் எல்லாமே தொகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சத்தியாகிரக தொண்டர்கள் வந்து பாடுவதற்குன்னே சில பாடல்களை வந்துட்டு என்னுடைய நாடு அப்படிங்கிற தலைப்பில் தேசிய மலரில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞர் தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூரில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெங்கட்ராமன் அப்படிங்கிறவங்களுக்கு அம்மணி அம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு எட்டாவது மகனாக பிறந்திருப்பாங்க. இவர் வந்து முத்தமிழிலும் ஓவியக்கலை, அதாவது டிராயிங் வரைகிறதுலையும் வல்லவர். இவர் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. முத்தமிழிலும் ஓவியக்கலையிலும் இவர் வந்து வல்லவராக இருக்கார். நெக்ஸ்ட்டு பாருங்கள், உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதால தான் இவர் வந்து சிறை தண்டனை வந்து போயிருக்காரு. உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழி நடை பாடலாக பாடுவதற்கு சில வந்து பாடல் எழுதியிருக்கிறார். அது அந்த பாடல் தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படிங்கிற பாடல். ஸோ இவர் வந்து நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு இவருக்கு அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்திருக்கு. நடுவண் அரசு இவருக்கு பத்ம பூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. இவர் எப்போ இயற்கை எய்தினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆகஸ்ட் இருபத்தி நாலு, எட்டாவது மாதம் இருபத்தி நாலாம் நாள் இயற்கை எய்தியிருக்காரு. ஸோ இது டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், பார்த்துக்கோங்க. Thank you.